ஆடி திருவாதிரையில் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழா. தந்தை ராஜராஜனுக்கு தஞ்சாவூர் பெரிய கோவில் என்றால் மகன் ராஜேந்திர சோழனுக்கு கங்கை கொண்ட சோழபுரம். பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் அவர்களது புகழ் மண்ணில் நிலைத்து நிற்கிறது. தென்னாடுகளை மட்டுமின்றி மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வங்கதேசம் வரை சென்று வெற்றி பெற்றவர் Rajendra Chozhan. தனது இருபது வயதில் பாண்டியர், சேரர்களை வென்று அவர்களை ஆட்சி செய்தவர். முதலாம் Rajendra Chozhan ஆயிரமாவது ஆண்டு விழாவும் ஆடி திருவாதிரை நாளில் பிறந்த அவரது பிறந்த நாளும் ஒரு சேர கொண்டாடப்பட்டது. இதற்கான விழாவில் பேசிய பிரதமர் Modi, பிரிட்டிஷாருக்கு முன்பு ஜனநாயகத்தை தோற்றுவித்தவர் Rajendra Chozhan என்று புகழ்ந்தார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவையும் சில நாடுகளையும் வெற்றி கொண்ட சோழ மன்னன் Rajendra Chozhan இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மன்னர்களும் நிகழ்த்தாத சாதனைகளை நிகழ்த்தியவர். சோழர்களின் வரலாற்றில் ராஜராஜ சோழனின் இடம் மிக முக்கியமானது. கடல் தாண்டிய அவருடைய வெற்றி இலங்கையுடன் நின்றுவிட்டது. Rajendra Chozhan India மட்டுமல்லாமல் கடல் தாண்டி சென்று பல நாடுகளை வென்றார். புதிய தலைநகரை நிர்ணயித்து தமிழர் வரலாற்றில் உன்னதமான ஒரு இடத்தை பெற்றார். ராஜராஜ சோழனின் மகனான முதலாம் ராஜேந்திரன் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலேயே இணை அரசனாக அறிவிக்கப்பட்டார். மதுராந்தகன் என்ற இயற்பெயரை கொண்டிருந்த அவர் அன்றுதான் ராஜேந்திரன் என்ற பெயரை பெற்றார். தந்தை பேரரசனாகவும் ராஜேந்திரன் இளவரசனாகவும் இரண்டரை ஆண்டுகள் செயல்பட்டனர். இதற்கு பிறகு ஆயிரத்தி பதினான்கு ஆயிரத்தி பதினைந்தில் ராஜராஜ சோழனின் மறைவுக்கு பிறகு சோழ நாட்டின் மன்னனாக முடிசூடிக்கொண்டான் Rajendra Chozhan. அப்போதிலிருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரை ராஜேந்திர சோழனின் ஆட்சியே நடைபெற்றது. ராஜராஜ சோழன் மறைந்தபோது தற்போதைய Tamil Nadu, ஆந்திராவின் சில பகுதிகள், மைசூர் ராஜ்யத்தின் சில பகுதிகள், இலங்கை உள்ளிட்ட பகுதிகளை ராஜேந்திர சோழனுக்கு விட்டுச் சென்றார். சோழர் வரலாற்றில் அற்புதமான மன்னனாக அறியப்பட்டவர் ராஜராஜ சோழன். இவரது சாதனைகளுக்கு பின்னணியாக இருந்தவர் Rajendra Chozhan, அதாவது அவர் மகன். படையெடுப்புகளை நடத்தி எதிரிகளை கட்டுக்குள் வைத்திருந்தார் Rajendra Chozhan. இன்றைய குடகு பகுதிகளில் தங்கியிருந்து சாளுக்கிய நாடு, கேரள நாடுகளை கைப்பற்றினார். அதனால்தான் ராஜராஜ சோழன் அமைதியாக தஞ்சையில் ஆட்சி செய்ய முடிந்தது. ஆகவே ராஜேந்திர சோழனின் சாதனைகள் ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே துவங்கியது. Rajendra Chozhan மன்னனாக முடிசூடிய பின்னர் தன் முன்னோர்களின் தலைநகரான தஞ்சாவூரில் இருந்தபடி பத்து ஆண்டுகள் தான் ஆயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி இருபத்தி நான்கு வரை தான் ஆட்சி செய்தார். தன்னுடைய மகத்தான சாதனைகளை இந்த பத்தாண்டுகளில் செய்து முடித்தார். அவருடைய சாதனைகளில் மூன்று சாதனைகள் மிக முக்கியமானவை.
ராஜேந்திர சோழனின் முதல் சாதனை India முழுவதையும் வெற்றி கொண்டது. ராஜராஜ சோழனின் காலத்திலேயே சோழ நாட்டுக்கு தெற்கேயும் மேற்கேயும் உள்ள அனைத்து நாடுகளையும் தந்தையும் மகனும் வென்றிருந்தார்கள். தான் மன்னனாக முடிசூடிய பிறகு வடநாடுகளை நோக்கி தன் பார்வையை திருப்பினார். மேலை சாளுக்கியர்கள் தான் அப்போது சோழர்களுக்கு பெரிய தொல்லையாக இருந்தார்கள். முதலில் அவர்களை வெற்றி கொண்டார். பிறகு இன்றைய மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வங்கதேசம் வரை சென்று அவர்களை வெற்றி கொண்டார். இதன் மூலம் இவரது ஆளுமை India முழுக்க தெரிய வந்தது. Rajendra Chozhan தற்போதைய ஒடிஷா வரை தன் படைகளுடன் சென்றார். இன்றும் அவருடைய வெற்றிகளை அங்கிருக்கும் மகேந்திர கிரீஸ்வரர் கோவில் கல்வெட்டில் பார்க்கலாம். ராஜேந்திர சோழனின் இரண்டாவது சாதனை புதிதாக ஒரு தலைநகரை நிர்ணயம் செய்தது. வளமான தஞ்சாவூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வறண்ட பகுதி ஒன்றில் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை நிர்மாணித்தார். தஞ்சாவூரை ஒரு இராணுவ கேந்திரமாக மாற்றினார். இவ்வளவு பெரிய படைகளை வளமான காவிரியின் வடிநில பகுதியில் வைத்துக் கொண்டிருக்க முடியவில்லை. இதனால் கொள்ளிடத்திற்கு வடகரையில் ஒரு வறண்ட பெரும் பகுதியை தேர்வு செய்து புதிய தலைநகராக உருவாக்க திட்டமிட்டார் Rajendra Chozhan. எந்த தலைநகருக்கும் நீர்வளம் முக்கியம் என்பதை உணர்ந்திருந்தார். இருபது மைல் நீளத்திற்கு ஒரு ஏரியை வெட்டினார். அதன் கரையில் ஒரு பெரிய தலைநகரை உருவாக்கினார். அங்கு தஞ்சை அரண்மனையைப் போலவே ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டினார். அங்கே தஞ்சை பெரிய கோவிலைப் போலவே கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலையும் கட்டினார். இப்படியாகத்தான் ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் கங்கை கொண்ட சோழபுரம் உருவானது. கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் நுழைவாயிலில் பெரிய நந்தி பகவான் உள்ளார். ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் வானசாஸ்திர முறைப்படி வெகு அழகாக செதுக்கப்பட்ட நவ கிரகங்கள் உள்ளன. அறுபது அடி சுற்றளவில் பதிமூணு புள்ளி ஐந்து அடி உயரத்தில் ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட லிங்கம் உள்ளது. தமிழகத்தில் மிகப்பெரிய சிவலிங்கம் என்று கூறப்படுகிறது. லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் வெயில் காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் வெப்பத்தையும் தருகிறது. கர்ப்பகிரகம் ஏசி போட்டது போன்று குளுமையாக இருக்கும். கடும் கோடையில் கூட அந்த குளிர்ச்சி மாறாது என்றே கூறப்படுகிறது. தஞ்சை கோவிலைப் போலவே இங்கேயும் கோவிலின் நிழல் பூமியில் விழாது. ராஜேந்திர சோழனின் மூன்றாவது மகத்தான சாதனை கடல் கடந்த படையெடுப்புகள். ராஜேந்திர சோழனின் கப்பற்படை அந்த காலகட்டத்திலேயே உலகிலேயே மிகச்சிறந்த கப்பல் படையாக இருந்தது. இந்த கடற்படையின் மூலம் மலேசியா, இந்தோனேஷியா உட்பட கிழக்காசிய நாடுகளின் பெரும் பகுதியை Rajendra Chozhan வெற்றி கொண்டார். Tamil மன்னர்களில் ஏன் அந்த காலகட்டத்தில் இந்திய மன்னர்களில் Rajendra Chozhan அளவுக்கு கடல் கடந்து சென்று வெற்றி பெற்றவர்கள் யாருமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜேந்திர சோழனுக்கு முன்பாக ராஜராஜ சோழன் கடல் கடந்து சென்று மாலத்தீவை வென்றிருந்தார். ஆனால் Rajendra Chozhan வங்கக்கடலை கடந்து ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்ரீவிஜய நாட்டை தற்போதைய இந்தோனேஷியா பகுதியை வென்றார். தற்போதைய மலேசிய பகுதியையும் வென்றார். அங்கிருந்து பெரும் எண்ணிக்கையிலான யானைகள் உட்பட பல பரிசுகள் சோழ ராஜ்யத்திற்கு கொண்டு வரப்பட்டன. ராஜேந்திர சோழனின் கல்வெட்டுகள் கிட்டத்தட்ட பனிரெண்டு துறைமுக நகரங்களை குறிப்பிடுகின்றன. அதாவது மலேசிய தீபகற்பம், சுமத்ரா, நிக்கோபார் தீவுகளைச் சேர்ந்தவை. கடல் கடந்து சென்று அந்நாட்டு மன்னர்களை அடக்கிய பிறகு Rajendra Chozhan அந்த நாடுகளை தன்னுடன் இணைத்து ஆட்சி செய்யவில்லை. மாற்றாக செல்வங்களை சேர்ப்பது, வணிகர்களின் நலன்களை காப்பது ஆகியவை இந்த படையெடுப்பின் நோக்கமாக இருந்தன. ராஜேந்திர சோழனின் காலத்தில் நிர்வாகமும் மிகச் சிறப்பாக இருந்தது. நிலப்பிரபுக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் நலன்கள் பாதுகாக்கப்பட்டன. நீர் மேலாண்மையில் Rajendra Chozhan பெரும் கவனம் செலுத்தினார். அவரது ஆட்சி காலத்தில் மக்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இருந்தார்கள். வணிகர்களுக்கு கடற்கொள்ளையர்களின் தொல்லை நீங்கியது. பெண்கள் அதிகாரிகளாக இருந்தார்கள். அவர்களுக்கு நில உடைமை இருந்தது. ராஜராஜ சோழன், Rajendra Chozhan ஆகியோரின் மகத்தான சாதனைகளால் தான் பிற்கால சோழர்களின் ஆட்சி நானூத்தி முப்பது ஆண்டுகள் நீடித்தது. முதலாம் ராஜராஜன் சௌராஷ்டிராவிலிருந்து நெசவாளர்களை காஞ்சிபுரத்தில் குடியேற அழைத்த காலத்திலிருந்தே காஞ்சிபுரம் பட்டு சேலைகளின் தோற்றம் காணப்படுகிறது. ராஜராஜ சோழனுக்கு மொத்தம் பதினைந்து மனைவிகள் இருந்ததாக நம்பப்படுகிறது. அவர் தனது சகோதரியின் மகளையும் மணந்தார். பொன்னியின் செல்வனின் கதையில் அவரது மனைவி இளங்கோன் பிச்சியார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் குந்தவை மற்றும் வல்லவராயர் வந்தியத்தேவரின் மகள். ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் தென்னிந்தியாவில் Tamil கவிஞர்களான அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் ஆகியோரின் குறிப்பிடத்தக்க படைப்புகள் தொகுக்கப்பட்டு திருமுறை என்ற ஒரு தொகுப்பில் இணைக்கப்பட்டன. சோழகங்கம் ஏரி அரியலூர் மாவட்டத்தில் உள்ளது. இது பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. தொலைநோக்கு பார்வையுடன் Rajendra Chozhan இந்த ஏரியை உருவாக்கியிருந்தார். உலகம் முழுவதும் தன் புலிக்கொடியை நாட்டிய அந்த பேரரசனுக்கு பின்னால் ஒரு பெரும் குடும்பம் இருந்தது. அவரது பட்டத்தரசிகளாக வானவன் மாதேவி, முக்கோலான், வீரமாதேவி போன்றோர் விளங்கினர். அவருக்கு ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீர ராஜேந்திரன் என்று மூன்று மகன்கள் இருந்தனர். மூவருமே தந்தையைப் போல மாவீரர்களாக விளங்கினர். தந்தைக்கு பிறகு சோழ பேரரசின் புகழை கட்டி காத்தனர். அங்கமாதேவி என்ற மகளும் இருந்தார். இவர் வழி வந்த முதலாம் குலோத்துங்க சோழன் பின்னாட்களில் பேரரசை ஆண்டான். Rajendra Chozhan என்ற அந்த மாபெரும் சூரியன் ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அஸ்தமித்தது. திருவண்ணாமலை அருகில் உள்ள பிரம்மதேசம் என்ற ஊரில் Rajendra Chozhan உயிர் நீத்தார். அவர் மறைந்த செய்தி கேட்ட அவனது பட்டத்தரசிகளில் ஒருவரான வீரமாதேவி தன் கணவனுடன் உடன்கட்டை ஏறி தன் உயிரையும் நீத்தார் என்று கூறுகிறது வரலாறு. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.